நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தொடர்படியாக வந்து மூன்றாவது முறையாக வந்து விபத்தில் வந்து ஏகே அவர்கள் வந்து சிக்கி கொண்டு வராருங்க. ஏந்தாங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விபத்து வந்து ஏற்படுதுங்க. அது எதனாலன்னு தெரியலங்க. நெதர்லாந்தில் வந்து நடைபெற்ற கார் பந்தயத்தில் வந்து தற்போதைக்கு டயர் வெடித்த நிலையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், ஒரு காயங்கள் இல்லாமல் வந்து உடனே வந்து வண்டியை விட்டு வெளியேறி அவர் காயமின்றி தப்பியிருக்காருங்க. தமிழ் சினிமாவில் வந்து முன்னணி நடிகராக வலம் வர்ற ஒரு நடிகர் தாங்க தல அஜித்குமார் அவர்கள் வந்து கார் பந்தயத்தில் வந்து ஆர்வம் காட்டி வர்ற இவர் வந்து குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து ரீசெண்டாக வெளியாகி மக்கள் ரீதியில் வந்து நல்ல ஒரு வரவேற்பும் நல்ல ஒரு வசூலை வந்து பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து துபாயில் நடைபெற்ற கார் பந்தய போட்டியில் வந்து மூன்றாவது இடமும், இத்தாலியில் நடைபெற்ற கார் பந்தய போட்டியில் வந்து மூன்றாவது இடத்திலும் அஜித்துடைய கார் ரேஸ் அணிகள் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. ரீசெண்டாக வந்து பெல்ஜியத்தில் வந்து சமீபத்தில் நடைபெற்ற போட்டியிலுமே வந்து அஜித்குமாருடைய டீம் வந்து ரெண்டாம் இடத்தை பிடிச்சி உலகளவில் வந்து பெரிய ஒரு சாதனை வந்து படைச்சிருந்தாங்க. ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருதுமே வந்து அவருக்கு வந்து கிடைக்கப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நடிகர் ரீதியில் வந்து முன்னதாக வந்து சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமல் ஹாசன், விஜயகாந்த், அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுக்கு தான் இந்த தேசிய விருது வந்து கிடைக்கப்பெற்றிருக்குன்னு ஒரு பக்கம் வந்து சொல்லியாகணுங்க. தொடர்ந்து உலக அளவில் வந்து நடைபெறும் கார் பந்தயத்தில் வந்து அஜித்குமார் வந்து களம் இறங்குறதுக்கு அவர் வந்து திட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காருங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐரோப்பியா நெதர்லாந்து நாட்டில் வந்து நடைபெற்ற GT4 car பந்தயத்தில் தான் அஜித்குமார் வந்து பங்கேற்கிறதுக்கு வந்து இதற்கான தினந்தோறும் வந்து அவர் ஒரு 6 மணி நேரம் வந்து பயிற்சியில் வந்து ஈடுபட்டு வராருங்க. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து 6 நிமிடத்தும் கொண்ட தனிநபர் சவாலுக்குமே வந்து போட்டியில் வந்து அஜித் வந்து கலந்து கொண்ட டைமில் தான் இந்த டயர் வெடிப்பு வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனி மனிதனாக வந்து 1 நிமிடத்தில் 48 நிமிடத்தில் அந்த இலக்கை வந்து கடந்திருக்காருங்க. சரியான நேரத்தில் வந்து அவர் காரை நிறுத்தி கரெக்டான இடத்துல வந்து இறங்குனனால வந்து விபத்து வந்து பேரும் விபத்தை வந்து தவிர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காரை வந்து கிரேன் மூலம் வந்து பந்தயத்தில் இருந்து எடுத்து அகற்றப்பட்டிருக்காங்க. வெளிநாடுகளில் வந்து கார் பந்தயத்தில் வந்து தொடர்ந்து வந்து அசத்தி வர்றதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து அஜித்குமாருக்கு வந்து பெரும் ஒரு பங்களிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்காரு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் வந்து எந்த திரைப்படத்தை வந்து நடிக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் மந்தில் வந்து எக்கச்சக்கமான கார் ரேஸ்கள் இருக்கிற காரணத்தினால வந்து அவர் அதை முடிச்சு விட்டு பின்னர் வந்து புதிய படத்துக்கான அப்டேட்டை வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காருங்க. புதிய படத்தோட அப்டேட் வந்து இந்த வருடத்தோட இறுதியில் வந்து படப்பிடிப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டு சில பல மாதங்கள், அதாவது 3 மாதங்கள் இல்லை 4 மாதத்து இடைவெளியில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டு மீண்டும் இதே வருடத்தில் வெளியான மாதிரி அடுத்த வருடமும் வந்து உங்களுக்கு மே மாதம், ஜூன் மாதம், ஏப்ரல் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு சம்மர் ஹாலிடேக்கு வந்து ஒரு சூப்பர் ஸ்பெஷலான திரைப்படத்தை வந்து வெளியிடப்படும்னு சொல்லிட்டு அவங்க மூலம் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அன்னைக்கு வந்து கண்டிப்பாக அடுத்த வருடம் வந்து கிட்டத்தட்ட மே மாதம் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க எந்த டைரக்டர் இயக்க போகிறாரு எதுவுமே வந்து கிளியராக தெரிலங்க. ஆனால் ஒரு விதத்தில் நீங்கள் பார்க்கும்போது ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் தான் மீண்டும் அவர் நடிக்க போகிறது வந்து உறுதியாயிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வந்து அவர் கடைசியாக வந்த காரில் வந்து AK64 அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க 2026ன்னு. அதனால் கண்டிப்பாக வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தான் அங்கே இருக்கும். அது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக இருக்கா இல்லை டிஃப்ரெண்ட் பண்ணிட்டு எடுத்திருக்காங்களா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தெரியுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.